Praise the Lord. என்னை வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று மத்தேயு பத்தொன்பது இருபத்தி மூணிலே சீஷரோடு கூட இயேசு பேசுகிறதை நாம் வாசிக்கிறோம். ஒரு கிராமத்தில் ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான். அவன் மிகவும் திறமைசாலி. தன் திறமையினாலே ஏராளமான ஐஸ்வர்யங்களை சம்பாதித்து சேர்த்து வைத்தான். பின்பு நிம்மதியாய் வாழலாம் என்று நினைத்தான். ஆனாலும் அவனுக்கு ஏற்பட்ட நெருக்கங்கள் அதிகம், பயங்களும் அவனுக்குள்ளே உண்டானது. எனவே இறைவனை தேட ஆரம்பித்தான். ஒரு நாள் இறைவனை சந்திப்பதற்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த வேளையில் இறைவன் அவனை பார்த்து, நான் உன் வீட்டிலே வந்து வாழ பிரியப்படுகிறேன் என்று சொல்லி அவனை அழைத்தான். அவன் யோசித்தான், நான் தான் தேவனை தேடுகிறேன் என்று நினைத்தேன், ஆனால் எனக்கு முன்பாகவே அவர் என்னை தேடிக்கொண்டிருக்கிறார் என்கிறதை அறிந்தேன் என்று சொல்லி அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவன் வீட்டிற்கு அழைத்து போய் சமாதானமாய் வாழ்ந்தான். அவன்தான் சகேயு என்கிறதை நாம் மறந்துவிடக்கூடாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் தேவனை எவ்விதமாய் தேடுகிறோம்? நாம் அவரை தேடுகிறதிலே குறைவாய் காணப்படுகிறோம். ஆனால் அவரோ ஓய்வின்றி இரவென்று பகலென்றும் பாராமல் அவர் கண்கள் நம்மை தேடிக்கொண்டே இருக்கிறது. எனவே அவர் கண்கள் நம்மை தேடுகிறபடினாலே நாம் அவரை தேடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் அவரை சேர்த்துக்கொள்வோம். தேவ சமாதானமும் ஆசீர்வாதமும் நம்முடைய வாழ்க்கையில் பெருகும். ஆமென்.